சே, இன்னைக்கு சட்டையில இருந்து ரூபாய் எடுத்துட்டாளா? நேரடியா ரூபாய் எடுத்தியான்னு கேட்டா ரூபாய் எடுக்கலன்னு சொல்லி சாதிப்பா. என் மேல சந்தேகப்படுறீங்களான்னு அழுது நடிப்பா. வேற எப்படி இவள்கிட்ட கேக்குது? ஆ, ஐடியா. சிம்ரன், சிம்ரன்.
என்னங்க கூப்பிட்டீங்களா?
ஆமா சிம்ரன், நான் உங்ககிட்ட இப்போ ஒரு நாலு கேள்வி கேட்பேன். அதுக்கு நீ சரியா பதில் சொன்னீன்னா உனக்கு நான் ஆயிரம் ரூபாய் தருவேன்.
ஐ, ஆயிரம் ரூபாயா? என்ன கேள்விங்க கேட்க போறீங்க? சீக்கிரம் கேளுங்க.
நீ இன்னைக்கு ஷாப்பிங் போனியா?
இல்லங்க.
அப்போ இன்னைக்கு பியூட்டி பார்லருக்கு எதுவும் போனியா?
இல்லையங்க, நான் ஒன்னும் போகலையே.
நம்ம பிள்ளைங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தியா?
இல்லையங்க.
சரி, ஓகே.
என்னங்க என்னங்க?
என்னம்மா சிம்ரன்?
என்னங்க நாலாவது கேள்வியை கேட்காமலே போறீங்க?
அதுவா, என் சட்டையில வச்சிருந்த ஆயிரம் ரூபாய காணல. உன்கிட்ட எடுத்தியான்னு கேட்டா நீ எப்படியும் எடுக்கலன்னு தான் சொல்லுவா. அதான் உன்கிட்ட எப்படி உண்மையை வர வைக்கிறதுன்னு தான் நாலு கேள்வி கேட்டேன். அதுல மூணு கேள்விக்கு நீ இல்லைன்னு தான் பதில் சொன்னா. நாலாவது கேள்வி நான் கேட்க நினைச்சது உங்க அம்மா கிட்ட எதுவும் கொடுத்தியான்னு கேட்கணும்னு நினைச்சிருந்தேன். நீ முத மூணு கேள்விக்கும் இல்லைன்னு சொன்னனால கண்டிப்பா உங்க அம்மா கிட்ட தான் அந்த ரூபாயை கொண்டு போய் கொடுத்துருப்பா. நான் அங்கேயே போய் வாங்கிட்டேன்.
ஹம், ஒழுங்கா நான் எங்க அம்மாவுக்கு ரூபா வேணும்னு கேட்கும் போதெல்லாம் நீங்க தந்திருந்தா நான் இப்படி களவாண்டு எடுப்பேனா?
என்னடி இது புதுசா இருக்கு? உங்க அம்மாவுக்கு நான் ரூபா தரணுமா?